அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் MAWS மூலமாக வெளிவரக்கூடிய பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை நாம் தொடர்ந்து வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம லாஸ்ட் வீக் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி MAWS department ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க, பண்ணலை அப்படிங்கிற இதை வந்து அவங்க கேட்டிருக்காங்க. அதனால் கூடிய விரைவில் வந்து அதுக்கு அடுத்த ரிசர்வ் லிஸ்ட்டுக்கான அறிவிப்பு வெளியாகும் நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? அதில் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த கொஞ்ச நாள் பசங்க அமைதியாக இருந்தாங்க. இப்போ வந்து நேற்றிருந்து அந்த டிபார்ட்மெண்ட் மேலே ஏதோ ஒரு இவ்வளோ கோடி ஊழல் இருக்குன்னு சொல்லி பேப்பரில் நியூஸ்லாம் வருது சார், அதனால் மேலும் பாதிக்குமா அப்படின்னு திரும்ப எனக்கு கால் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சொல்கிறோம், நம்ம வந்து சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, அந்த துறை மீது இது ஊழல் இருக்குது இல்லைங்கிறத அந்த துறை வந்து பார்த்துக்கிறோம். இது வந்து தேர்வுகள் சம்பந்தமான ஒரு ப்ரொசீஜர். தேர்வுகள் சம்பந்தமாக யாரெல்லாம் பணியேற்கலையோ அவங்களுக்கு மீண்டும் வந்து பணியேற்காத அந்த காலி பணியிடங்களை மீண்டும் கால்ஃபர் பண்ணி போஸ்டிங் போட போகிறாங்க. அதுக்கு அந்த டிபார்ட்மெண்ட் மேலே உள்ள அந்த வழக்கு ஒன்றும் பாதிக்காதுங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. அது பாதிக்காமல் இருக்கனால தான் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுடைய டைரக்டரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக எத்தனை ஜாயின் பண்ணலை அப்படிங்கிற கேட்டிருக்காங்க. கடந்த நவம்பர் மாதம் 14ஆம் தேதி எல்லா டிஸ்ட்ரிக்ட்க்கும் ப்ராப்பராக அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ அந்த ஒர்க் சம்மந்தமாக இப்போ அங்கே வேலைகள் போய்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த எல்லா மேட்ரும் அவங்க கரெக்ட் பண்ணிட்டாங்கன்னா கூடிய விரைவில் ரிசர்வ் லிஸ்ட் சம்மந்தமாக அறிவிப்பு வெளியாகும். அது வந்து இந்த மாதம் வெளியாகுமா அப்படின்னா அதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எக்காரணம் கொண்டும் அது கூடிய விரைவிலே போட்டுருவாங்க. ஏன்னா ஒர்க்கு ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால் அதை ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. கூடிய விரைவிலேயே அதுக்கு உண்டான அந்த போஸ்டிங்கை அவங்க கால்ஃபர் பண்ணி போட்டுருவாங்க. அதனால் நீங்கள் யாரும் பயப்படவோ வருத்தப்படவோ தேவையில்லைங்கிறது தான் என்னுடைய ஒரு பணிவான கருத்து. ஸோ நியூஸில் வர்றது அந்த அந்த டிபார்ட்மெண்ட் சம்மந்தமான டெண்டரு, அப்புறம் அதில் பண்ண முறைகேடுல ஊழல்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டை இந்த வேலைவாய்ப்பு தான் பாதிக்காது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அமைச்சர் திரு KN Nehru ஐயா வந்து அவங்க இந்த வேலைவாய்ப்புகளில் உள்ள தவறுகள் சொன்ன குற்றச்சாட்டை மறுத்து ஒரு விரிவான அறிக்கையை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. அதனால நம்ம பயப்பட வேணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வெயிட் பண்ணுங்க, கூடிய விரைவில் இது சம்பந்தமாக ரிசர்வ் லிஸ்ட் சம்பந்தமாக அறிவிப்பு வெளியாகும். இந்த மாதிரி நியூஸில் வரக்கூடிய இந்த இதெல்லாம் பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க. ஒர்க்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
கூடிய விரைவில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக சேகரித்த அந்த இது அடிப்படையில் எத்தனை பேர் ஜாயின் பண்ணலையோ அத்தனை பேருக்கு அத்தனை போஸ்ட்டுக்கான ரீகவுன்சிலிங் வந்து அவங்க வச்சு போஸ்டிங்கை ஃபில்லப் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணுங்கள். எந்த அப்டேட்னாலும் நான் உடனே உங்களை அப்லோட் பண்ணுவேன். அதனால் நீங்கள் யாரும் ஃபீல் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்கிறது தான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். ஸோ ரிலாக்ஸாக இருங்க. Thank you.